அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பிரம்மாவின் மானச புத்திரர்களில் ஒருவரான அத்ரி மகரிஷி, மேலும் அவர் சப்த ரிஷிகளில் ஒருவர், அவரை பற்றிய தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இவர் உலகம் தோன்றிய காலத்திலேயே அவதரித்த ரிஷிகளில் ஒருவர். மேலும் ரிக்வேத காலத்தை சேர்ந்தவர். இவரது மனைவியின் பெயர் அனுசுயா. வேத புராண இதிகாசங்கள் அனைத்திலும் இந்த தம்பதியர் பற்றி உயர்வாக பேசப்படுகின்றது. தவ சக்தியில் இருவருமே சளைத்தவர்கள் அல்லர். இந்த தம்பதியர் ஆசிரமம் அமைத்து தவம் மேற்கொண்டது பொதிகை மலை தொடரில் உள்ள திரிகூட மலை பகுதியாகும். எனவே இந்த பகுதிக்கு அத்ரி மலை அப்படின்னு ஒரு பேரும் இருக்குது. இந்த தம்பதியருக்கு மூன்று மகன்கள் மற்றும் ஒரு மகள். மகன்களின் பெயர் தத்தாத்ரேயர் மற்றும் துர்வாசர் மற்றும் சந்திரன். மகளின் பெயர் சுபத்ரேயி. சித்திரக்கூட பர்வதத்துக்கு அருகில் இவர்கள் ஆசிரமம் அமைத்து தங்கியிருந்த பொழுதுதான் ராமன் சீதையுடன் வனவாசம் சென்றபோது இவரது ஆசிரமத்திற்குத்தான் முதன் முதலில் சென்று தங்கினார். அப்போது ராம சீதா தம்பதிகளிடம் அத்ரி முனிவர் தன் மனைவி அனுசுயாவை காட்டி, ராமா, அனுசுயா கோபம் என்பதையே அறியாதவள், அசூயை என்னும் சொல்லுக்கு மனதில் சிறிதும் விருப்பமில்லாதவள் என்று பொருள். இவள் மண்ணுயிர்கள் எல்லாம் போற்றி வணங்கும் பெருமை கொண்டவள், குணவதி, தர்மவதி, பதிவிரதா தர்மத்தில் தலை சிறந்தவள். தர்மமும் புண்ணியமும் நிறைந்த அனுசுயாவிடம் ஆசி பெறுவீர்களாக என்று சொன்னார். ஒரு சந்தர்ப்பத்தில் நாட்டில் மழையே பெய்யவில்லை. தொடர்ந்து பத்து ஆண்டுகளாக வறட்சி நிலவியது. எங்கும் தண்ணீர் பஞ்சம். வாயில்லா ஜீவன்களுக்கு பசும்புல் கூட கிடைக்கவில்லை. இந்த காட்சியைக் கண்ட அனுசுயாவிற்கு உள்ளம் உருகியது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தான் செய்த தவசக்தியால் கங்கையை வரவழைத்தாள். எல்லா குளங்களையும் நிறைத்தாள். தண்ணீர் பெற்று பயிர்கள் செழித்து வளர்ந்தன. எங்கும் பசுமை உண்டானதைக் கண்டு மகிழ்ந்தாள். ஒருமுறை அனுசுயாவின் தோழியை சந்தர்ப்ப வசத்தால் சபித்தார் ஒரு முனிவர். பொழுது விடிந்தால் நீ விதவையாவாய் என்பதே அந்த சாபம். என்ன செய்ய முடியும்? அபலையாய் ஓடி வந்து அனுசுயாவிடம் வந்து நின்றாள் அவள் தோழி. விஷயத்தை சொன்னாள். சாப விமோசனம் என்பது யார் சாபமிட்டார்களோ அவர்களே தர வேண்டியது. இருந்தாலும் நட்புக்கு கை கொடுக்க முன்வந்த அனுசுயா தன் தோழியிடம், விடிந்தால் தானே நீ விதவையாவாய், விடியவே இல்லாமல் செய்து விடுகிறேன் என்று ஆறுதல் சொன்னாள். ஒரு நாள் இரு நாள் அல்ல, பத்து நாட்கள் விடியாமல் இரவாகவே கழிந்தது. உலகமே திகைத்தது. தேவர்கள் கூடினர். அனுசுயாவிடம் வேண்டிக் கொண்டனர். மீண்டும் பகல் வேளை வர வேண்டுமானால் என் தோழி சுமங்கலியாக வாழ வேண்டும் என்று நிபந்தனையிட்டாள் அனுசுயா. தேவர்களும் அவ்வாறே வாக்களித்தனர். நினைத்ததை சாதித்து தன் தோழியை காப்பாற்றினாள். இத்தகைய மகா உத்தமியான அனுசுயாவின் கணவர் அத்ரி முனிவர் என்ன சாமானியமானவரா? அவரும் புகழிலும் தவத்திலும் யாருக்கும் சமமில்லாதவர். உலகிற்கே ஒளி தரும் சூரியனுக்கே வாழ்வு தந்த வள்ளல் அத்ரி முனிவர். ஒருமுறை அசுரர்களில் ஒருவனான ஸ்வர்ணபானு தன்னை காட்டிக் கொடுத்த சூரியதேவன் மீது கோபம் கொண்டான்.
இவனே கிரகங்களில் நிழல் கிரகங்களான ராகு கேதுவாக மாறினான். தன் பகையை தீர்த்து கொள்ள எண்ணியவன் சூரியனை கிரகணமாக பிடித்தான். ராகுவின் பாதிப்புக்கு உள்ளாகி ஒளியை இழந்து நின்ற சூரியனுக்கு மீண்டும் ஒளி கொடுத்து காப்பாற்றியவர் அத்ரி முனிவரே. சூரியன் காலையில் கிழக்கில் உதிக்கின்றான், மாலையில் மறைந்து விடுகிறான். உலகமே சூரியனின் வருகைக்காக காத்து கிடக்கின்றது. இரவு நேரத்தில் வெளிச்சம் இல்லாமல் சிரமப்படுவதை எண்ணி வருத்தப்பட்டார் அத்ரி மகரிஷி. அதற்கு ஒரு முடிவு கட்ட எண்ணினார். ஆழமான சமுத்திரத்தின் அடிப்புறத்தில் போய் அமர்ந்தார். தவத்தில் ஆழ்ந்தார். மனுஷ வருஷங்கள் அல்ல, பல தேவ வருஷங்கள் தவத்தை தொடர்ந்து செய்தார். தவக்கனல் அதிகரித்தது. அவருடைய கண்களில் அபார ஜோதி தோன்றியது. கடல் நீரையும் கிழித்து கொண்டு அந்த ஜோதி பூமியையும் விட்டு வேகமாக கிளம்பிச் சென்றது. பூமியை விட்டு நெடுந்தூரம் சென்ற ஜோதியைக் கண்ட படைப்புக் கடவுள் பிரம்மா அதை அப்படியே நிலைநிறுத்தும்படி திசைகளுக்கு கட்டளையிட்டார். பிரம்மாவே நேரில் வந்து அந்த ஜோதியை தன் தேரில் ஏற்றிக்கொண்டு இருபத்தோரு முறை பூமியை வலம் வந்தார். பிரம்மா செய்த ஏற்பாட்டினை இன்றளவும் அந்த ஜோதி செய்து கொண்டிருக்கிறது. அந்த ஜோதியினைத்தான் இரவில் நிலாவாக வான மண்டலத்தில் காண்கின்றோம். இரவிலும் பூமிக்கு ஒளி தரும் சந்திரனை தந்த பெருமை அத்ரி முனிவருடையதே. யாகம் ஒன்றிற்கு அத்திரி சதுரகம் என்று பெயர். முதன் முதலில் இந்த யாகத்தை செய்தவர் இவர் என்பதால் அவர் பெயராலேயே இது அழைக்கப்பட்டு வருகின்றது. மனதில் எண்ணிய எண்ணங்களுக்கு செயல் வடிவம் தரும் மகத்தான யாகம் இது. இந்த யாகத்தை செய்பவர்கள் வேண்டிய பலனை பெற்று வாழ்வர் என்று வேதம் சொல்கிறது. ஆயுர்வேத சாஸ்திரம், ஜோதிடம் போன்ற கலைகளில் அத்ரி முனிவர் மிகவும் கைதேர்ந்தவர். வைத்திய சாஸ்திரத்திலும் ஜோதிட சாஸ்திரத்திலும் இவரின் பங்களிப்பு மிகவும் சிறப்பானதாகும். பிரம்மதேவரின் நகங்களில் இருந்து தோன்றிய விகனச மகரிஷி அத்ரியின் மாணவர். இந்த உலகம் தோன்றிய போதே அவதரித்த இவர் தன் தவ வலிமையால் பல்லாயிரம் புத்திரர்களை பெற்றெடுத்தார். அவர்கள் தங்களை ஆத்ரேய கோத்திரம் என்று வழங்குகின்றனர். மழை பெய்ய மறுக்கும் இந்த சமயத்தில் மக்களுக்காக அன்று மழையை வரவழைத்த அத்திரி அனுசுயா தம்பதிகளை நினைவில் கொள்வோம். ஒரு சமயம் நாரத முனிவர் அனுசுயாவை மிகவும் புகழ்ந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோரின் மனைவியர்களிடம் கூறினார். அவர்களுக்கு அனுசுயா மீது பொறாமை ஏற்பட்டது. தங்களுடைய கணவர்களிடம் அவருடைய அனுசுயா தேவியின் பதிவிரதைத்தனத்தை மாற்றும்படி கேட்டுக்கொண்டனர். பொறாமை கொள்வது தவறு என்பதை நிரூபிக்க முடிவு செய்த மூன்று கடவுள்களும் தங்களை துறவிகளாக மாற்றிக்கொண்டு அத்ரி முனிவரின் ஆசிரமத்தை நெருங்கி பிச்சை கேட்டனர். அந்த நேரத்தில் அத்ரி முனிவர் ஆற்றங்கரையில் தனது தினசரி பிரசாதங்களை வழங்கி கொண்டிருந்தார். அனுசுயா வெளியே வந்து அவர்களுக்கு உணவு வழங்கினார். அவர்கள் ஒரு விசித்திரமான கோரிக்கையை வைத்தனர். உணவு அனுசுயாவால் நிர்வாணமாக தயாரிக்கப்பட்டு அவர்களுக்கு பரிமாறப்பட வேண்டும். இந்திய மரபில் எந்த ஜதியையும், அதாவது விருந்தினரையும் திருப்பி அனுப்ப முடியாது. ஏனெனில் அவர்கள் கடவுளின் அம்சமாக கருதப்பட்டனர். எனவே அவர் ஒரு குழப்பத்தில் தள்ளப்பட்டாள்.
புனித முனிவர் அத்ரியுடன் நீண்ட காலமாக இணைந்திருப்பதால் நான் முற்றிலும் தூய்மையடைந்து விட்டேன். காமத்தின் கடவுள் எனக்கு என்ன தீங்கு செய்ய முடியும்? எனவே நான் எதற்கும் அஞ்சவில்லை. அவர்கள் என் குழந்தைகள் என்று கூறினார். கற்புமிக்க நபரின் எண்ணங்கள் உடனடியாக நிஜமாயின. வயதான விருந்தினர்கள் முனிவர்கள் குழந்தைகளாக மாறினர். ஆசிரமத்திற்கு திரும்பிய அத்ரி முனிவர் தனது மனைவி அனுசுயா மூன்று குழந்தைகளை தடவுவதைக் கண்டார். இந்த குழந்தைகள் இதுவரை குழந்தை இல்லாத எங்களுக்கு கடவுள் கொடுத்த பரிசு என்றார். அத்ரி முனிவர் மிகுந்த மகிழ்ச்சியடைந்து அவர்களுக்கு தத்தா என்று பெயரிட்டார். அதாவது கொடுக்கப்பட்ட என்று பொருள். தத்தா என்றால் கொடுக்கப்பட்ட என்று பொருள். உடனே மூன்று கடவுள்களும் தங்களுடைய உண்மையான வடிவங்களுக்கு திரும்பி உண்மையை வெளிப்படுத்தினர். பிறகு அத்ரி முனிவர் மற்றும் அனுசுயாவின் விருப்பத்திற்கு இணங்க மூன்று கடவுள்களும் ஒரே உடலில் இணைந்தனர். இப்படித்தான் பகவான் தத்தாத்ரேயர் அவதாரம் செய்தார். சதி அனுசுயா ஆசிரமம் சித்திரக்கூடத்தில் இருக்கின்றது. இது மந்தாகினி ஆற்றின் மேல் நோக்கி நகரத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. நாள் முழுவதும் பறவைகளின் பாடலின் மெல்லிசையுடன் கூடிய அடர்ந்த காடுகளுக்கு மத்தியில் அமைந்திருக்கின்றது. இங்குதான் அத்ரி முனிவர், அவரது மனைவி அனுசுயா மற்றும் அவர்களின் மூன்று மகன்கள் வாழ்ந்து தியானம் செய்ததாக கூறப்படுகின்றது. அதே போலவே தமிழ்நாட்டில் கன்னியாகுமரிக்கு அருகில் உள்ள சுசீந்திரத்திலிருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அத்ரி மலை ஆகும். சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அத்ரி முனிவர் தனது மனைவி அனுசுயா தேவி மற்றும் அவரது சீடர்களுடன் இந்த அத்ரிமலை பகுதிக்கு பயணம் மேற்கொள்கின்றார். இந்த மலைப்பகுதியின் அமைதியும் இயற்கை வளங்களும் பிடித்து போய்விட அங்கேயே குடில் அமைத்து சிறிது காலம் தங்குகிறார். பின் நீண்ட காலம் தவம் செய்கிறார். அதற்கு அவருக்கு காலத்திற்கு பிறகு அத்ரி மகரிஷியின் சீடராக கருதப்படும் கோரக்கர் இந்த இடத்தில் தனது குருவான அத்ரி மகரிஷிக்கு கோயில் ஒன்றை கட்டி வணங்கினார். அதுவே தற்போது அத்திரிமலையில் இருக்கும் கோவில் என்று நம்பப்படுகிறது. அத்திரி முனிவர் வாழ்ந்த இடம் என்பதாலும் அவருடைய கோயில் இங்கு இருப்பதாலும் இந்த மலைப்பகுதி அத்திரிமலை என்று அழைக்கப்படுகின்றது. வற்றாத நதியான கடனா நதி இந்த மலையிலிருந்து தான் உற்பத்தியாகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தின் முதல் ஐந்து நாட்களும் பங்குனி மாதத்தின் கடைசி ஐந்து நாட்களும் இங்குள்ள அமிர்தவர்ஷினி எனப்படும் மரத்திலிருந்து பன்னீர் மழை பொழியும் அதிசய நிகழ்வு நிகழ்ந்து வருகின்றது. வெப்பமான கோடை காலமாக கருதப்படும் இந்த நாளில் இந்த மரங்களிலிருந்து இவ்வாறு மழை பொழிவது மிகவும் அதிசயமாக இருக்கிறது. இந்த கோவில் பகுதியில் இன்றும் பல சித்தர்கள் அரூபமாக வாழ்ந்து வருவதால் அவர்களின் அருளால் தான் இந்த பன்னீர் மழை பொழிவதாக நம்பப்படுகின்றது. வனத்துறை அதிகாரிகள் இந்த மழை பொழிவு பற்றி ஆராய்ச்சி மேற்கொண்ட போது இந்த மழைக்கு காரணம் இந்த மரத்தில் காணப்படும் சிறிய பூச்சிகள் என்று தெரிய வந்ததாக கூறுகிறார்கள். அந்த பூச்சிகள் அமிர்தவர்ஷினி மரங்களின் பட்டைகளில் இருந்து நறுமணமிக்க தண்ணீரை உறிஞ்சி மழையாக பொழிகின்றன என்று கூறுகிறார்கள். எனினும் இந்த அதிசய நிகழ்வு எல்லா நாட்களிலும் நடைபெறுவதில்லை. ஒரு ஆண்டில் ஒரு சில நாட்களில் மட்டுமே நிகழ்கின்றது. அதற்கான காரணம் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை.
இந்த பன்னீர் மழை பொழிவு கோவிலின் கிழக்கு மற்றும் மேற்கில் அமைந்துள்ள இரண்டு குறிப்பிட்ட மரங்களில் மட்டுமே நிகழ்கின்றது. இந்த சிறிய பூச்சிகள் எவ்வாறு பெரிய அளவிலான மழையை பொழிய செய்ய முடியும் என்பது விடை தெரியாத கேள்வியாகத்தான் இன்று வரை இருக்கின்றது. இயற்கை வளங்கள் நிறைந்த இந்த மலைப்பகுதியிலிருந்து தான் கடனா நதி உற்பத்தியாகின்றது என்று ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த நதியானது அத்ரி முனிவரால் தோற்றுவிக்கப்பட்டது. அத்ரி மகரிஷியின் தாகத்தை தணிப்பதற்காக அவர் மனைவி கங்கை தேவியை வேண்டிட கங்காதேவியே இங்கு கடனா நதியாக தோன்றியதாகவும் பல கதைகள் சொல்லப்படுகின்றது. எது எப்படி இருந்தாலும் இங்கு உற்பத்தியாகும் இந்த கடனை நதி நீர் கங்கை நதிக்கு நிகரான மகத்துவங்களை பெற்றுள்ளதாக இந்த நீரில் மேற்கொள்ளப்பட்ட விஞ்ஞான சோதனைகள் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலானது களக்காடு முண்டந்துறை புலிகள் சரணாலயம் என்பதின் எல்லைக்குட்பட்ட வனத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. வனத்துறையினரின் அனுமதி பெற்றே செல்ல வேண்டும். காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மட்டுமே பக்தர்கள் மலையேறி கோயிலுக்கு சென்று தரிசிக்க முடியும். மாதந்தோறும் பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம், கடைசி வெள்ளி மற்றும் தமிழ் வருடப்பிறப்பாகிய சித்திரை முதல் நாள், சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், மார்கழி திருவாதிரை, மாசி சிவராத்திரி ஆகிய நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அத்ரி தபோவனத்தில் செய்யும் சிவ வழிபாடு கிரக தோஷங்களுக்கு சிறந்த பரிகாரமாகும். செவ்வாய் தோஷம் உடையவர்கள் சஷ்டி என்று விரதமிருந்து இங்கு முருகனை வழிபடுகின்றனர். இங்குள்ள நாக தெய்வங்களை வணங்கினால் நாகதோஷம் நீங்கும். ராகு கேது தோஷத்திற்கு இந்த ஆலயம் சிறந்த பரிகார தலமாகும். மேலும் அத்ரி முனிவர் பூஜித்து வழிபட்ட லிங்கம் திருவாரூர் தியாகராஜர் ஆலயத்தில் அமையப்பெற்றுள்ளது. அத்ரி அனுசுயா தம்பதியினை பிரார்த்தித்து நாமும் வாழ்வில் வளங்களை பெறுவோம். நன்றி, வணக்கம்.